ஐயா.
என்னையா ஐயா பப்புனுக்கார ஒரு நிமிஷம் கட்டி பிடிக்கிற உனக்கு அதுல பொசு பொசுன்னு இருக்குமே.
இருந்தாலும் இவ்வளவு நேரம் நாங்க அடிச்சிட்டு கிடந்தா எங்களுக்கு ஒண்ணு.
நீ உன் தலையெழுத்து முண்டை 3 பேரும் டோல் கட்டு போட்டுருக்க, நீங்க அடிச்சுக்கிட்டே சாங்கிட்டு வராதீங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்களை பார்க்காம எனக்கு என்னன்னு தெரியல, சோறு திங்க முடியலை, தூக்கம் வர மாட்டேங்குது, ஒன்றுக்கு போக முடியலை, ரெண்டுக்கு போக முடியலை, எதுவுமே செய்ய முடியலை.
ஆ சரி. ஆ ஆ எதுவுமே போலன்னா நான் கேட்கிறேன், இவ்வளவு நாளா 4 நாளா என்கிட்ட ஊர் மேய்ச்சி திரிஞ்சு விட்டு இப்ப என்ன டைலாக் அடிக்கிறியா?
என்ன பண்ண சொல்றியம்மா? யார் நீ முதல்ல?
உனக்கு புருஷன் நான் ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
உனக்கு பொண்டாட்டியை ஹார்ட் ஒர்க் பண்ண நான் வந்திருக்கேன்டா.
நீ போலும் போலும் ஹார்ட் ஒர்க் பண்ணி 2 நாளா கையிலுக்கு விட்டுருவேன்.
நீ புருஷனா வந்து பொண்ண புங்கு பொழந்து போயிடும் அப்படியே.
ஏன் புருஷனா வர எனக்கு வாய்ப்பு கிடையாதா?
ஏன் எனக்கு பொண்டாட்டியை வர வாய்ப்பு கொடுக்க மாட்டியா?
ஏன் வாய்ப்பு கொடுத்தாலும் நீ அப்படியே தகத்துற போறியாக்க?
இந்த வாய்க்கு வாய் பேசுற ஆம்பளை கண்டாலே எனக்கு டோட்டலா பிடிக்காது. முதல்ல
மொத ஒரு ஆம்பளை எழுத்து பேசுற பொம்பளைய கண்டாலும் எனக்கு பொசு பொசுன்னு தான் வரும்.
ஒரு பொம்பளை கிட்ட எவன் ஒருத்தவன் எய்த்து பேசுறான்னா அவன் ஐட்டம் காலியாக போகுதுன்னு அர்த்தம்.
யாரு மொத ஒரு ஆம்பளைய எந்த பொம்பளை எழுத்து பேசுறியோ கல்யாணம் பண்ண மூணா நாளே உன்னை புருஷக்காரன் இதுல மூச்சு வரட்டி விட்டுருவேன்.
குடும்ப குத்து விளக்கே நாங்கத்தான்.
யாரு நீ குத்து வழக்க வேணா இருக்கலாம், ஏத்துறதுக்கு தீப்பெட்டி ஓத்தா புருஷன் ஆம்பளை கொடுக்கணும்.
ஏன்னா தீப்பெட்டி வேணா நீ இருக்கலாம், தீக்குச்சியில இருக்கிற மருந்து நாங்க தான் புளுத்திக்கிட்டு அது பண்ணுவ.
யாரு நீ மருந்தா வேணா இருக்கலாம், உரசுற பக்கு நான் இருக்கணும்.
வேற பத்து நக்குன முதல்ல ஏழை எடுத்தெறிஞ்சு பேசாதடா, எடுத்தெறிஞ்சு பேசாதடா.
அப்படி தாண்டி பேச வேண்டிய ஓத்தாம்பளை. ஏய்
உனக்கு நான் மேடைக்கு மேடை எச்சரிக்கிறதா அதான்டா தங்கராஜு.
என்ன?
யாருகிட்ட வேணாலும் பேசு, என்னகிட்ட பேசி நீ மிச்சம் கொள்ளி போகணும்னு நினைக்காத.
சரி ஆட ராதா செல்வி.